நம் வாழ்வில் வரும் ஒவ்வொரு சுமையும் அதை சுமப்பவர்களுக்கென்று இறைநிலையால் மிகவும் கவனமாகவும் அன்புடனும் பிரத்யோகமாகவும் செய்யப்படுகிறது. அவற்றை சுமை என்று நினைத்தால் சுமை, பொக்கிஷம் என்று நினைத்தால் பொக்கிஷம், இன்பம் என்று நினைத்தால் இன்பம். பிறர் இன்புற கண்டு தான் இன்புறுவதே பிழையில்லா சலிப்பில்லா பேரின்பம் என்கிறார் மகரிஷி. ஒரு குடும்பத்தில் மருமகள் தாய்மை அடைகிறாள். அவளுக்கு தன் குழந்தையை 10 மாதம் தன் வயிற்றில் சுமப்பதை சுமையாக கருதவில்லை. அதை சுகமாக பெருமையாக நினைக்கிறாள். தனக்கு இந்த தாய்மை பேற்றை அளித்த இறைவனை இன்ப ஊற்றாய் நிறைந்தவன் என மகிழ்ச்சி அடைகிறாள். இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா, எங்கும் இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா, அன்பும் கருணையுமாய் அனைத்து உயிர்களுக்கும் இன்ப ஊற்றாய் அறிவாய் இயங்கும் என்கிறார் வேதாத்ரியார். ஒரு மலையின் மீது ஒரு சிறிய பெண் தன் தம்பியை இடுப்பில் சுமந்து கொண்டு பாட்டு பாடிக்கொண்டு மிகவும் மகிழ்ச்சியாக ஏறினாள். இதை பார்த்து கொண்டே ஒருவர் ஒரு சிறிய மூட்டையை மிகவும் கஷ்டப்பட்டு வருத்தத்துடன் சுமந்து கொண்டு மலை மீது ஏறினார். அந்த சிறுமியிடம், நீ எப்படி உன் தம்பியை சுமந்து கொண்டு சிரித்து கொண்டே மலை மீது ஏறுகிறாய் என்று கேட்டார். ஆனால் நான் ஒரு சிறு மூட்டைதான் வைத்திருக்கிறேன், என்னால் ஏற முடியவில்லை, மிகவும் கஷ்டமாக உள்ளதே என்றார். அதற்கு அந்த சிறுமி, நீங்கள் சுமப்பதோ துணி மூட்டை, அதை நீங்கள் சுமையாக கருதுகிறீர்கள். நான் சுமப்பதோ என் அன்பு தம்பியை, அது எப்படி சுமையாகும்? அது எனக்கு சுகமே, ஆனந்தமே என்று பதிலுரைத்தாள். அறிவின் பெருமை உணர்ந்த இன்ப வெள்ளத்து ஆனந்தத்தில் திளைக்க வாரீர் வாரீர். ஒரு ஆசிரியர் தன் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு வருடமாக கஷ்டப்பட்டு உழைத்து பாடம் கற்பிக்கிறார். அதை சுமையாக கருதாமல் 100% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றதும் அதை சுகமாக பேரின்பமாக கருதுகிறார். அறிவு நிலை ஆதிநிலை இரண்டும் ஒன்றாய் கண்டு அமைதி பெற பேரின்பமே. ஒரு கிரிக்கெட் வீரர் 100 ரன்கள் எடுப்பதே தன் லட்சியமாக கருதி மிக மிக கடினமாக பயிற்சி செய்கிறார். அதை அவர் சுமையாக கருதவில்லை. ஆனால் வெளிநாட்டில் சென்று விளையாடி அவர் 100 ரன்கள் எடுத்ததும் அதை சுகமாக ஏற்றுக்கொண்டார். ஆனந்தத்தில் துள்ளி குதித்தார். அவர் மனம் நிறைவு பெற்றது. இன்று நான் நிறைவு பெற்றேன் இறைவா, இன்று நான் நிறைவு பெற்றேன். கிருஷ்ண பரமாத்மாவிடம் அளவற்ற பக்தி கொண்ட ஒரு பெண்